Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்டைலில் உளுந்தங்களி ரெசிபி. பருவமடைந்த பெண்களுக்கு இது ரொம்பவே நல்லது, எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடியது. வாங்க அதை ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு 50 கிராம் அளவில் சாப்பாட்டு அரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் காலையிலேயே செய்கிறதா இருந்தால் நீங்கள் நைட் இதை ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. காலையிலே அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இல்லை ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதா இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இப்போது அந்த ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடி கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இட்லி மாவோட பதத்துக்கு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இட்லி மாவோட பதம் மாதிரியே இருந்ததுன்னா சரியாக இருக்கும். அதாவது லைட்டாக குருணை குருணையாக அரிசி இருக்கிற மாதிரி, ரொம்ப லைட்டாக தான், அது பெருசு பெருசாக இல்லை, ரொம்ப லைட்டாக இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கெட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம களி செய்யும்போது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக விழுந்துடும். கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு களி செய்யும்போது அது கட்டி விழாமல் இருக்கும். இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் திக்கான பாத்திரம் வச்சோன்னா அடி பிடிக்காது, அதனால் நான் அதுக்கு குக்கர் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கொதித்ததும் நம்ம இங்கே கலக்கி வச்சுருக்கிற அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் ஒருவேளை நீங்கள் கலக்கி வச்சுருந்த மாவு கெட்டியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இங்கே கெட்டி விழும். அதனால தான் நம்ம அதை தண்ணியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை இப்போ கொதிக்கிறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடணும். ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் கெட்டி கெட்டியாக விழும். ஒன்ஸ் கொதிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போவும் கிராமப்புறங்களில் வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு இது அதிகமாகவே கொடுப்பாங்க. ஏன்னா டெய்லியுமே அதை வச்சு கொடுப்பாங்க. இப்போது 7 டேஸ் ஆர் 9 டேஸ்னால் ஒவ்வொரு நாளுமே காலையில் உணவாக இது இருக்கும். இதில் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். இது கொதிக்கும்போது நல்லாவே மேலே வர பொங்கி வரும். அதனால் நம்ம கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுக்கலாம்.
இதை ஒரு 5-6 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். மேலே பொங்கி வரும்போது நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5-6 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக தெரியும் நம்மளுக்கு கொதித்து வரும்போது அது பாதி குக் ஆகிடுச்சு நல்லா. இந்த டைமில் நம்ம இதுக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஊர் பக்கத்தில் வந்து இது கருப்பட்டியில் செய்வாங்க. இப்போ என்கிட்ட கருப்பட்டி இல்லைங்கிறதுனால நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பட்டியில் செஞ்சு கொடுக்கும்போது இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை இங்கே ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை நான் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாகுபதம்லாம் இல்லை, நம்ம வந்து வெல்லத்தில் வந்து கொஞ்சமாக டஸ்ட்டு இருக்கும்ல, அதுக்காக நம்ம இந்த வெல்லத்தை வந்து இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அதை இதில் ஊற்றிட போகிறோம். வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ நம்ம இங்கே வெந்துட்டுருக்கிற இந்த களியில் வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதில் டஸ்ட்டெல்லாம் இருக்குது. இதுக்காக தான் நம்ம அதை பண்ணுறோம். ஏன்னா மண் தூசிலாம் இருக்கும் அதில். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இந்த டைமில் இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது நம்மளுக்கு அந்த இனிப்போட சுவை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். அதே போல் இதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அளவோடு இனிப்பு இருந்துச்சுன்னா தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு கொஞ்சமாக தேங்காவை வந்து தண்ணி ஊற்றாமல் இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் தேங்காய் தான். இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட அந்த அரைச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் இதில் வந்து அந்த தேங்காய் போட்டதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். தேங்காய் ரொம்ப கம்மியாக போட்டால் போதும், ஏன்னா நிறையா தேவையில்லை. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், நல்லாவே வெந்து வர்றது தெரியும் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். அதனால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நல்லெண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்தங்களி சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது எந்த குழந்தைங்களும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.